காவல்துறை சார்பாக ஒரு அன்பான வேண்டுகோள். இங்கு பல்வேறு கிராமங்களிலிருந்து திருவிழா காண வந்திருப்பார்கள். கை குழந்தைகளை, சின்ன குழந்தைகளை கையிலே பிடித்துக் கொள்ளுங்கள். அது மாதிரி பக்கத்துல இருக்கவங்க லேடிஸ் தான் அப்படின்னு நினைப்பீங்க. பல திருவிழாக்கள்ல செயின் காணலன்னுட்டு காலைல வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க. கழுத்துல போட்டுக்க செயின் பத்திரமா இருக்குதான்னு பாத்துக்காங்க. நம்ம கூப்பிட்டு வந்த குழந்தைங்க நம்ம பக்கத்துல இருக்குதான்னு பாத்துக்காங்க. சப்போஸ் வெளியில போகையில தேவையில்லாத பசங்க ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னா காவல்துறைக்கு தகவல் சொல்லுங்க. நீங்க எது சொன்னா தான் எங்களுக்கு தெரியும். எந்த ஒரு பிரச்சனையுமே உடனே காவல்துறைக்கு தகவல் சொல்லுங்க. அதே மாதிரி யாராவது சந்தேக நபர்கள் இருந்தாலுமே சொல்லிருங்க. இந்த கூட்டத்துல சந்தேக நபர்கள் யாராவது இருந்தால் காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கவும். அதுக்கப்புறம் ஒரு பொதுவான அன்பான வேண்டுகோள். இப்ப எல்லா ஊர்லயும் நாங்க மீட்டிங்ல சொல்லியிருக்கோம், இந்த கூட்டத்துல அதிகமான மக்கள் இருக்குனாக்கல ஒரு அஞ்சு நிமிஷம் உங்களுடைய சேஃப்டி காட்டியே தான் இந்த அறிவுரை சொல்லுதோம். இப்ப நம்ம பல இடங்கள்ல வந்து வீட்டுல பொருட்கள் திருட்டு போயிட்டு பைக்கு திருடு போயிட்டுன்னு கம்ப்ளைண்ட் பண்றீங்க. நம்மளுடைய சேஃப்டிக்கு நம்ம எந்த நடவடிக்கையுமே எடுக்கிறதில்ல. நம்ம ஒரு செல்போன் வாங்கி வச்சோம்னா அந்த செல்போனை பாதுகாக்கணும்னு அதுக்கு கவர் மூணு கவர் நாலு கவர் வாங்கி வெட்டுதோம். நம்மளை காப்பாத்துறதுக்கு பைக்கில் போவையில ஒரு ஹெல்மெட்டு போட யோசிக்கும். போலீஸ் நின்னானா போலீஸை பார்த்து தான் ஹெல்மெட் போடுறீங்க. அப்படி போடக்கூடாது. நம்ம குடும்பத்துக்கு நாம தேவை, நம்ம குழந்தைகளுக்கு நாம தேவை, நம்ம வீட்டுக்கு நம்ம தேவை அப்படிங்கிற எண்ணத்துல ஹெல்மெட் போடுங்க. இந்த போலீஸை பார்த்த உடனே போலீஸ் பிடிப்பாங்க, ஹெல்மெட் போடணும்னு நினைச்சு ஹெல்மெட் போடாதீங்க. நீங்க கீழே விழுந்தீங்கன்னா உங்களுக்கு தான் பாதிப்பு. எந்த போலீஸ் உட்கார்ந்து அழுதுட்டு இருக்க மாட்டாங்க, ஐயோ கீழே விழுந்துட்டானே தலையில அடிபட்டுட்டேன்னு எந்த போலீஸை யாரும் அழ போறது கிடையாது. பாதிப்பு உங்களுக்கு தான், உங்க குடும்பத்துக்கு தான். ஒரு வீட்டுல ஒரு ஆளு ஆக்சிடென்ட்ல அடிபட்டு இருந்தால் அதனுடைய பாதிப்பு அந்த குடும்பத்துக்கு தான் தெரியும். தயவு செய்து டூ வீலர்ல போகையில ஹெல்மெட் போட்டு போங்க. அதே மாதிரி தண்ணி அடிச்சுட்டே வண்டி ஓட்டாதீங்க. இப்ப தண்ணி அடிச்சுட்டு வண்டி ஓட்டினீங்கன்னா கோர்ட்ல தான் ஃபைன் கட்டணும். தண்ணி அடிச்சுட்டு வண்டி ஓட்டினா பத்தாயிரம் ரூபாய் ஃபைன். லைசன்ஸ் தண்ணி அடிக்கல லைசன்ஸ் இல்ல அப்படின்னா ஐயாயிரம் ரூபாய் ஃபைன். அப்ப ஹெல்மெட் போடலாம் ஆயிரம் ரூபாய் ஃபைன். பதினாறாயிரம் ரூபாய் ஃபைன் கட்டணும்.
நீ தண்ணி அடிச்சுட்டு வீட்டுல படுத்துக்கிறதுனா பிரச்சனை கிடையாது. ரோட்ல வண்டி ஓட்டிட்டு வந்து மாட்டீங்கன்னா பதினாறாயிரம் ரூபாய் ஃபைன் கட்டணும். சப்போஸ் லைசன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை கேன்சலேஷன் பண்ணுவோம். லைசன்ஸ் இருந்தால் தண்ணி அடிச்சுட்டு வண்டி ஓட்டினா அதை கேன்சல் பண்ணுவோம். லைசன்ஸ் இல்லைன்னா ஐயாயிரம் ரூபாய் ஃபைன். பதினெட்டு பதினெட்டு வயசு கீழே இருக்க குழந்தைகளுக்கு வண்டி கொடுத்து அவ ஏதாவது விபத்துலயோ ஏதாவது மாட்டீங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஃபைன் போடுதாங்க. பதினெட்டு வயசு கீழே இருக்கவங்க வண்டி ஓட்டி விபத்து ஏற்பட்டுனா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஃபைன் நீதிமன்றத்துல கட்டணும். தயவு செய்து சின்ன பையங்களுக்கு வண்டி கொடுக்காதீங்க. அதே மாதிரி எவ்வளோ செலவு பண்ணி பண்ணுதீங்க. வீட்டில் இப்ப எல்லாருமே இங்க கோயிலுக்கு வந்திருக்கீங்க, வீட்டில் ஏதாவது பாதுகாப்பு இருக்குன்னா இருக்காது. ஸோ இனிமேல் உங்க தெருவில் ஒரு வீட்டுக்கு ஐநூறு ஐநூறு ரூபா ஷேர் பண்ணி வீட்டில் முக்கியமான தெருவில் முக்கியமான தெருவில் C C T V camera மாட்டீங்க அப்படின்னா ஏதாவது அசம்பாவித செயல்களை ஈடுபடுறவங்க, தேவையில்லாத செயல்களில் ஈடுபடுறவங்க, குற்ற சம்பவத்தில் ஈடுபடுறவங்க, இந்த நைட்டு வீட்டை எட்டி பார்த்தா அங்க வந்தா இங்க வந்தா அப்படின்னு அலைகிறவங்க எல்லாமே ஒரு C C T V camera இருந்தா அந்த சைடு யாரும் வரமாட்டான். எவ்வளோ செலவு பண்ணுவீங்க. ஒரு வீ ஒரு ஊர்ல ஒரு ஊரை விட்டு வெளியே வர இடத்துல ஒரு C C T V camera வச்சீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வீட்டுல திருட்டு போச்சுன்னா அந்த அக்யூஸ்ட கண்டுபிடிச்சு அந்த பொருட்கள்லாம் மீட்கலாம். சோ ஊர்ல முக்கியமான தலைவர்கள் யாரும் இருந்தாங்கன்னா நம்ம ஊருக்கு கேமரா வைக்கணும். ஒரு C C T V camera வச்சாலே பத்து போலீஸுக்கு சமம். ஒரு பொருள் போன பிறகு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறதோட அந்த பொருள் போவதற்கு முன்னாடியே பாதுகாக்கிறதுக்கு நடவடிக்கை எடுங்க. C C T V camera தெருக்கு அஞ்சு ஐநூறு, வீட்டுக்கு ஐநூறு ஐநூறு பிரிச்சு ஒரு தெருவில் வந்து வெளியில வந்தா இந்த வழியா தான் போகணும், இந்த ஊர்ல விட்டு இந்த வெளியே போனா இந்த வழியா தான் போகணும் அப்படின்னு இருக்க இடத்துல C C T V camera வச்சீங்கன்னா உங்களுக்கு தான் பாதுகாப்பு. நம்மளுடைய பொருளை நம்ம தான் ஃபர்ஸ்ட் பாதுகாக்கணும். ஒரு வீட்டை உடைச்சிட்டாங்கன்னு, ஒரு கதவை உடைச்சிட்டாங்கன்னு வந்தாலே குறைஞ்சது கதவை சரி பண்ணதுக்கு ஐயாயிரம் ரூபாய் ஆகும். நீங்க ஆரம்பத்துல C C T V camera இருந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டுல ஆள் யாரு இருக்காங்களா இல்லையா அப்படின்ட்டு பகல்ல நோட்ட விடுவான். கேமரா இல்ல, ஆள் இல்ல அப்படின்னா அந்த வீட்டுல நைட்டு திருடுதனம்னு என்ன பண்ணுவோம்? நீ கேமரா அந்த வீட்டுல அந்த தெருவுல இருந்துச்சு அப்படின்னா யாருமே வரமாட்டாங்க. உள்ளூர்காரன் தான் தகவல் சொல்லுவான்.
இந்த வீட்டுல ஆள் இல்ல, இந்த தெருவில் கேமரா இருக்குது அப்படின்னு உள்ளூர்காரன் தான் தகவல் சொல்லுவான். அவனே சொல்லிடுவான், இங்க போனா மாட்டிக்கிட்டா கேமரா இருக்குது அப்படின்ட்டு. தயவு செய்து உங்களுடைய பாதுகாப்புக்கு தான் சொல்லுவோம். பொருள் போனா பிறகு கம்ப்ளைண்ட் கொடுத்தேனால் ஆளு தெரிஞ்சா எடுத்து உங்களுடைய பொருளை மீட்டு கொடுப்போம். இல்ல CCTV கேமரா இருந்துச்சுன்னா கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி ஒரு விபத்து நடந்துட்டு போனாலுமே எந்த வண்டி அப்படின்னு தெரியாது. CCTV கேமரா இருந்தா எந்த டயத்துல எந்த வண்டி கிராஸ் ஆச்சுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதுவாகும். எல்லாமே உங்களுடைய பாதுகாப்பு தான். அதே மாதிரி உள்ளூர் ஏகப்பட்ட ஊர்ல இந்த தேவையில்லாத செயல்களில் ஈடுபடுறவங்களை பத்தி காவல்துறைக்கு நீங்க தகவல் சொன்னா தான் தெரியும். காவல்துறையில வேலை பார்க்கவங்க எல்லாருமே வானத்துல இருந்து குதிச்சுட்டு வரல, உங்கள ஒரு ஆள் தான் காவல்துறையில வந்திருக்கோம். நீங்க சப்போர்ட் பண்ணா தான் போலீஸுக்கு தெரியும். கம்ப்ளைண்ட் பண்ணோடனே போலீஸ் கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறது, அப்படி நினைச்சா அது தப்பு. எங்களுக்கு ஒரு வீட்டுல திருட்டு நடந்துச்சுன்னா பிங்கர் பிரிண்ட் கிடைச்சாலோ ஏதாவது CCTV கேமரா எங்கேயாவது ஒரு இடத்துல CCTV கேமரா தான் அந்த பொருளை நாங்க மீட்க முடியும். போலீஸுக்கு பப்ளிக்கு ஹெல்ப் பண்ணா தான் உங்களுக்கு தான் பயன். நீங்க போலீஸுக்கு எந்த ஒத்துழைப்பு கொடுத்தாலும், போலீஸுக்கு எந்த ஒத்துழைப்பு கொடுக்காம இருந்தாலும் பாதிப்பு வந்து உங்களுக்கு தான். ஒரு ஆக்சிடென்ட் நடந்தாலும் சரி, ஒரு வீட்டுல திருட்டு நடந்தாலும் சரி, ஒரு குற்ற சம்பவம் நடந்தாலும் சரி, போலீஸுக்கு தகவல் சொல்லலாம் பாதிக்க போறது பப்ளிக் தான். போலீஸ் யாரும் பாதிக்கிறது கிடையாது. சோ இந்த மூணு விஷயங்கள் நான் சொன்னதை கடைபிடிங்க உங்களுடைய பாதுகாப்புக்கு. அது மாதிரி சில நம்ம ஏரியாவில் பாவூர்சத்திரம் ஏரியாவில் தான் இந்த பதினெட்டு வயசு கீழே உள்ள பெண்களுக்கு கல்யாணம் நடந்த மாதிரி ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் வருது. பதினெட்டு வயசு கீழே பதினெட்டு வயசு கீழே பெண்களுக்கு யாராவது கல்யாணம் பண்ணி வச்சா அவன் ஃபர்ஸ்ட் குற்றவாளி அவங்க பெற்றோர் தான். தெரியாதவரை ஒண்ணும் இல்ல, தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் குற்றவாளி பெற்றோர் தான். அப்படி பதினெட்டு வயசு கீழே எங்கேயாவது திருமணம் நடந்துச்சு அப்படின்னா காவல்துறைக்கு தகவல் சொல்லுங்க. எந்த தகவல் சொன்னாலுமே யாரு சொன்னாலும் யாருமே சொல்ல போறது கிடையாது. எல்லா பக்கமுமே போலீஸ் நம்பர்லாம் கொடுத்துருக்கோம். எதுனாலுமே போலீஸுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாலை நேரத்துல காவல்துறை சார்பாக உங்களுக்கு அறிவுரை வழங்கணும்னு நினைச்சேன், வழங்கிட்டேன். அதை கடைபிடிக்கிறது உங்களை பாதுகாக்கிறது உங்க கையில தான் இருக்குது. அமைதியா கேட்டு ரசித்த அனைவருக்கும் காவல்துறை சார்பாக நன்றி தெரிவித்து இந்த சிறு உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.